கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய சமாதானமும் கிருபையும் நம்ம எல்லையில்லாமல் நம் நம்மையும் நம் குடும்பத்தினரையும் நிரப்பி நம்மை ஆசீர்வதிப்பதாக. ஆமென், ஹல்லேலூயா. ஏன் இதை டெய்லி சமாதானம் கிருபைன்றனா, இது ரெண்டும் போதும். கோடி கோடி பணம் இல்லை, தேவனுடைய சமாதானமும் கிருபையும் நமக்கு இருந்தாலே அது கோடி கோடி பணத்துக்கு ஐஸ்வர்யத்துக்கு சமம். அதுதான் நமக்கு வேணும். அவருடைய சமாதானம், அவர் தருகின்ற அவருடைய கிருபை. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கும் மனைவிமார்களுக்காய் ஒரு வீடியோ, இந்த வீடியோ அதாவது சில வீடுகளில் பார்த்தோம்னா இப்போ காலத்தில் நிறையா கிறிஸ்தவங்களாக இருக்கட்டும், இல்லைன்னா இந்துக்களை, அதாவது ஆண்டவரை அறியாதவங்களாக இருக்கட்டும், கணவர் திருமணம் முடித்த கணவர் வேறு பெண்ணோடு ஒரு ரகசிய தொடர்பில் இருக்கின்ற ஒரு சூழ்நிலை இப்பொழுது நிறையா குடும்பங்களில் காணப்படுகிறது. பிரியமானவர்களே, இப்போ இப்படிப்பட்ட ஒரு குடும்பமாய் ஒருவேளை உங்கள் கணவர் இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு, இல்லைன்னா இல்லை வேண்டாம். அப்படி ஒருவேளை உங்கள் கணவருக்கு யாராவது, அதாவது வேறு பெண்ணோட, உங்களுக்கு நம்ம நமக்கு அது தெரியாது, தெரியாதபடி தான் அவங்க பழகுவாங்க. சிலர் தான் ரொம்ப தைரியமாக ஆமா நான் அப்படித்தான்னு பேசுவாங்க. இப்போ ஆமாம் அப்படித்தான் அப்படின்னு சொல்கிறவராக இருந்தாலும் சரி, இல்லை தெரியாதபடிக்கு நமக்கு தெரியாதபடிக்கு ரகசியமாக அந்த மாதிரி உறவுகளில் இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட ஒரு கணவரை கொண்டு இருக்கிற மனைவிமார்களுக்கு நிச்சயமாக இந்த வீடியோ பிரயோஜனமாக இருக்கும் பிரியமானவர்களே. அதாவது இப்போது பாருங்களேன், நம்ம வந்து வீட்டில் சமைக்கலைன்னு வச்சுக்கோங்க, எங்கே போகிறோம்? ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றோம். இப்போ நம்மகிட்ட பணம் இல்லை, நம்ம வந்து ஒரு பொருள் வாங்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? கடன் வாங்குகிறோம். அப்போது நம்மகிட்ட ஒன்று இல்லைன்னா அதை தேடி நம்ம என்ன பண்ணுறோம்? வெளியே போய் நம்ம அதை நம் வேறு இடத்துலேருந்து நாம் பெற்றுக்கொள்கிறோம். அது மாத்திரம் இல்லை, இன்றைக்கு குடும்பங்களை சீரழிக்கும்படியாய் இந்த காரியங்கள் வந்து ஒரு சிலருக்கு தான் பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தாது. குடும்பத்தில் ஒரு சிலர் குடும்பத்துக்கு தான் இது பொருந்தும். ஒரு சில குடும்பத்துக்கு எல்லாமே கரெக்டாக இருந்தாலும் நல்லா சம்பாதிக்கிற மனைவி, நல்ல குடும்பத்தை பார்த்துக்கிறவங்க, கணவன் மேலே நல்ல அன்பு உள்ளவங்க, பக்தி உள்ளவங்க, கணவர் என்ன ச கணவர் சொல்கிறதுக்கு கீழ்ப்படுகிறவங்க, நிறையா விஷயங்கள் அவங்க கண்ட்ரோலில் தான் இருப்பாங்க, கணவரோட கண்ட்ரோலில். இப்படி இருந்தாலும் இந்த ரகசிய உறவு நீடித்திருந்தது. எதனால்? பிசாசினோட கிரியையினால். இது நமக்கு நிறையா பேருக்கு தெரியல பிரியமானவர்களே. அவன் என்ன தெரியுமா? அவன் இந்த உலகத்தின் அதிபதிக்கு என்ன முதல் முக்கியம்னா, தேவன் ஒரு குடும்பத்தை அவர் உருவாக்குகிறார். ஏன்னா ஒரு பக்தியுள்ள சந்ததி அவர்கள் மூலமாய் கட்டப்படும், எழும்பும்படியாய், உருவாகும்படியாய்.
ஆனால் இந்த பிசாசு அதனால என்ன பண்ணுறான், முதல்ல குடும்பத்தில் தான் கை வைப்பான். இந்த காரியத்துக்கு காரணம் பிசாசனுடைய பொல்லாத கிரியைகள். அது நமக்கு யாருக்கும் தெரிகிறதில்ல. நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ, நம்புனாலும் நம்பாட்டாலும் அதுதான் உண்மை. ஒரு திருமணமான கணவன் மனைவி குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனை வருதுன்னா அது உங்களாலேயோ உங்கள் கணவராலேயோ அல்ல, அது பிசாசனுடைய சாத்தானுடைய தந்திரம், அவனுடைய ஆலோசனை, அவனுடைய கரம் என்பதை யார் உணர்ந்து கொள்வா அப்படின்னு சொன்னால், என் அது ஒன்று ஆணாக இருக்கலாம் இல்லை பெண்ணாக இருக்கலாம், ஆவிக்குரிய வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுகிறதாகி ப படுகிறவர்களாகி நீங்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக அது உங்களுக்கு தெரியும். இது பிசாசனோட கிரியைன்னு உங்களுக்கு தெரியும், இது சாத்தானுடைய போராட்டம்னு தெரியும். அவன் தான் கொண்டு வருவான். கணவனும் மனைவியும் பிரிப்பதில் பிசாசுகள் எப்படி வேலை செய்யுதுன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேலை செய்கிறாங்க. உண்மை. அதாவது ஆவிகள், பிசாசு, சாத்தான், பொல்லாத ஆவி. இதுக்கு வேலையே என்னன்னா, மொத வேலை கணவன் மனைவியை பிரிக்க வேண்டும். அதற்காக இச்சைகளை தூண்டுவது, பண ஆசையை தூண்டுவது. அது ஆண்கள்கிட்ட அதே அதிகமாக இருக்கும். அது மற்றவங்ககிட்ட நம்ம பெண்களை பற்றி நம்ம அதுவும் இருக்குமா இருக்கும், அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருக்கும்போது அப்போது சரி இப்படி இருக்குது, காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நாம் என்ன செய்யணும்? இப்போ நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஒன்றே ஒன்றும் இல்லை, நாம் அதிகாரத்தினாலேயோ அரட்டியோ இல்லை மற்றவங்க வந்து அட்வைஸ் பண்ணுறதுனாலையோ இல்லை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறதுனாலையோ இல்லை டைவர்ஸ் வாங்குறதுனாலையோ காரியம் மாறாது. காரியம் மாறாது. அது நமக்கு சமாதானத்தை கொடுக்காது, அது நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்காது, நம் பிள்ளைகளுக்கும் அது ஆசீர்வாதமாக இருக்காது. அப்போ என்ன செய்யணும்? இது கொஞ்சம் கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான். ஆனால் நிச்சயமாக அது அந்த இதை மாற்றும். மருந்து கசப்பாக இருக்கும், ஆனால் உடம்புக்கு சுகம் கொடு, உடம்பு வியாதி குணமாக்குதில்ல. அதுபோல் தான் பிரியமானவர்களே, நாம் இன்னும் அதிகமாக கணவரிடம் அன்பு செலுத்த வேண்டும். நீங்கள் நடப்பீங்க, அதாவது நீங்கள் வந்து இதெல்லாம் நீங்கள் அனுபவிக்கலை அதனால் இந்த மாதிரி பேசுகிறீங்கன்னு. அனுபவிக்காட்டாலும் கூட பிரியமானவர்களே, வயதின் காரணமாய், அந்த எங்களுக்கு அனுபவத்தின் காரணமாய் நிறைய நாங்கள் பார்க்குறோம். அந்த ஆலோசனை கவுன்சில் மூலமாக, குடும்பத்தில் இது மூலமாக நாங்கள் பார்க்கறதுனால நான் சொல்கிறேன், உண்மைதான். ஆனால் எந்த பெண்கள் எதிர்பார்க்காத அன்பு செலுத்தி என்ன இருந்தாலும் என் கணவர் வந்து என் கணவரை விட்டு நான் பிரிய மாட்டேன், என் கணவர் தான் எனக்கு எல்லான்னு சொல்லி அவர்கள் உண்மையான அன்பு இயேசுவை போல செலுத்துகிறார்களோ அந்த புருஷன்மார்கள் கொஞ்ச நாள் தான் அந்த பழக்கத்தில் இருப்பாங்க. அப்புறம் டோட்டலாக அவங்க மாறிடுவாங்க.
இவங்க அந்த இவங்க சொல்கிறாங்கல்ல, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ த நெருப்பில் போட்டவனே என் தேவன் என்னை விடுவிப்பார், அவர் விடுவித்தாலும் விடுவிக்காவிட்டாலும் நாங்கள் பொற்சிலையை வணங்க மாட்டோம். அது போல தான் என் கணவன் அந்த ம அந்த பெண்ணை மறந்தாலும் மறக்காட்டாலும் பரவாயில்ல, நான் என் கணவரை நேசிக்கிறேன். இப்படி சொல்லி உண்மையான அன்பை நாம் காட்டும்போது இது கஷ்டம்தான், இது வந்து உண்மையில் கஷ்டம்தான். ஆனால் ப்ராக்டிக்கலாக இது நம் நடக்கும்போது கட்டாயம் அது நான் நிறைய சாட்சி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆச்சரியமாக இருக்கும் எனக்கு. அந்த சாட்சியை கொண்டு தான் உங்களுக்கு நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். அப்படி இல்லாதவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா? சிலர் ஐயோ எனக்கு வேண்டவே வேண்டான்னு முதல்ல ரொம்ப கோபத்தில் டாப்பு டூப்புன்னு ஆடி அப்பா போப்பா நீ அவளோடய போப்பான்னு விரட்டி விட்டுறாங்க. அது உனக்கு நல்லதாக போச்சுன்னு ஓடிடுறாங்க. அப்புறம் இந்த பிள்ளைகள் வளரும்போது அவங்களுக்குள்ள ஒரு அந்த பழைய நினைவுகள், பழைய இதெல்லாம் வந்து வேற அந்த இடத்தை நிரப்புவதற்கு வேற யாராலையும் முடியாது. அந்த பிள்ளைகளுக்குரிய தகப்பன் ஸ்தானத்தையும் அந்த மனைவிக்குரிய கணவன்ற இடத்தையும் நிரப்புவதற்கு அவர் ஒருவரை தவிர வேறு ஒருவர் உலகத்தில் இல்லை. பெற்ற தாய் தகப்பனாக இருந்தாலும் சரி, கூட பிறந்த அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அந்த இடத்தை நிரப்புவதற்கு உலகத்தில் யாருக்கும் அந்த பவர் கிடையாது. அப்போது அந்த குறைவுகள் இருக்குன்னு அவங்க வரும்போது மறுபடியும் வேதனைப்பட்டு கண் கலங்கி ஐயோ சொல்லியிருக்கு, சொல்லுனதை வச்சு தான் சொல்கிறேன், நான் அவசரப்பட்டு நான் விரட்டிட்டேன், சந்தேகத்திலேயே நான் விரட்டிட்டேன், அப்போ நான் ஒரு வேளை சந்தேகப்படாமல் இருந்திருக்கலாம், உண்மையாக இருந்தால் கூட அதை நான் சகிச்சுட்டு நான் வாழ்ந்திருந்தேன்னா அன்னைக்கு நான் நல்லா இருந்திருப்பேன். இப்படி அநேக பெண்கள் சொல்லி கண்ணீர் விட்டு அழுத காரணம் அழுததுனால தான் நான் சொல்கிறேன் பிரியமானவர்களே, வேண்டாம் வேண்டாம், அவசரப்பட்டு உங்கள் கணவர் இந்த காரியத்துக்காய் அவங்களுக்குள்ள டைவர்ஸ் போகிறது, அவரே வேண்டான்னு வெறுத்து ஒதுக்குறது, வெறுக்காதீங்க வெறுக்காதீங்க. ஒரு தகப்பன் ஒரு தகப்பன் என்ன பண்ணாராம், அன்பு அன்பு தான் மாற்றும், அன்பு தான் ஒரு மனைவி ஒரு க கணவனை மாற்றும். இந்த அன்பு எப்படி இருக்கும்னா, இயேசு நம்மளிடத்தில் காட்டுனது போல எதிர்பார்க்காத ஒரு அன்பு. நமக்காய் ரத்தம் சிந்தினாரு, நீங்கள் என்ன சிந்தினீங்க அவருக்காய்? நம்ம என்ன ஜீவனை கொடுத்தோம்? நம்ம எத்தனை ஆத்துமாக்களை ஆண்டவர்கிட்ட கொடுத்துட்டோம்? ஆனாலும் ஆண்டவர் நம்ம மேலே அன்பாக இருக்கார்ல, நம்ம கேட்கறத கொடுக்குறாருல, நம்ம ஜெபத்துக்கு பதில் கொடுக்குறார், நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இயேசுவை போல் உங்கள் கணவரை நேசிக்கும் போது இன்னும் அதிகமாய், அந்த விஷயம் தெரியுதுங்கும் போது நீங்கள் இன்னும் அதிகமாய் நேசிக்கும் போது நிச்சயமாக, ஏன்னா நமக்கு என்ன வந்துருதுன்னா, நான் நல்லா படிச்சிருக்கேன், நல்லா சம்பாதிக்கிறேன், என் காலில் நான் நிற்க முடியும். பெற்றோர் நம்ம நம்ம வந்து அப்படி நம்ம அந்த ப படிப்பு படிக்க வைக்கல, நீ தனியாக இருந்து சம்பாதிச்சு நாளைக்கு கஷ்டப்பட அப்படி வைக்கல, நீ நல்லா இருக்கணும், உன் குடும்பத்தோட நல்லா வசதியாக வாழணும், அந்த ஒரு காரணத்துக்காக தான் படிக்க வைக்கிறாங்களே ஒழிய நீங்கள் வந்து இந்த பிரிஞ்சு போய் வாழணுன்றதுக்காகலாம் படிக்க வைக்கல.
அப்படித்தான் அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது இது பிசாசினுடைய தந்திரங்கள் என்று உணர்ந்து கொண்டு நல்லா ஃபாஸ்டிங் ப்ரேயர் போட்டு, ஆண்டவரே என் கணவரை திரும்பி கொண்டு வர ஆண்டவரே, அந்த பாவமான காரியத்திலிருந்து பிரித்து கொண்டு வரணும் நாம் ஜெபிக்கும்போது, ஏன்னா நம்ம தலை அதை வெட்டி எரிஞ்சிட்டா நம்ம செத்து போயிடுவோம்ல. உயிரோடு வாழ்ந்தும் மரித்த மரித்த ஒரு சரீரம்தான். தலை இல்லாத சரீரம் முண்டம். ஆனால் இன்னைக்கு எவ்வளவோ முன்னேற்பாடுன்னு சொல்லி பேசுகிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தேவனுடைய வருகையில் நாம் எப்படி நிற்போம்? ஆம் பிரியமானவர்களே, நமக்கென்று கொடுத்த குடும்ப வாழ்க்கை அது அது சரி இல்லை, அது ஒரு அதில் ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம அதை என்ன செய்ய வேண்டும்? சரி செய்ய பார்க்க வேண்டும். கால் சரியில்லைன்னொடனே நம்ம என்ன செய்கிறோம்? ரிப்பேர் தான் பண்ணுறோமே ஒழிய, நம்ம வாங்கிட்டு வந்த செருப்பு வந்து சரியில்லைன்னு சொன்னோடனே செருப்பை வந்து நம்ம மாற்றுறோன்றது மாதிரி நம்ம மற்றதெல்லாம் நம்ம மாற்ற முடியாது பிரியமானவர்களே. இது நம் தலை, வேற தலையை கொண்டு வந்து ஒட்ட வைக்கக்கூடாது. கர்த்தர் நமக்கு கொடுத்த தலை தான் இறுதி வரை நம்மோடு இருக்க வேண்டும். இந்த வீடியோ சிலருக்கு மனசில் சமாதானத்தை கொடுக்கும்னு நினைக்கிறேன். நிச்சயமாக ஒரு மன மாறுதலை கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போது அடுத்த வீடியோவில் இப்படிப்பட்ட, அதாவது ரட்சிக்கப்படாத கணவர்களுக்கு எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை பற்றி நான் ஒரு வீடியோ போடுறேன். ஒருவேளை நிறைய பேருக்கு வந்து ஜெபிக்க தெரியாமல் இருக்கலாம், எப்படி வந்து நான் என் நான் என் கணவருக்காக ஜெபிப்பேன்னு. அவர்களுக்காக நான் ஒரு வீடியோ போடுகிறேன். அந்த வீடியோவை பாருங்கள். நீங்களும் அப்படி நீங்கள் வந்து ஜெபம் பண்ணுங்கள், உபவாசம் பண்ணுங்கள், கர்த்தரிடத்துல கண்ணீர் சிந்துங்க. கண்ணீருக்கு நிச்சயமாக பதில் உண்டு. உன் கண்ணீர் களிப்பாய் மாறும். God bless you.